எதுனா
கை கால் முடக்கம், வீட்டில் தேவையில்லாத செலவுகள், வீண் விரயம்தான்.
அவங்களுக்கு 12 வச்சா நீங்கள் கொடுத்த
ஆ
கெட்ட பேர் தான் உனக்கு, அவமான அசிங்கம் தான் உண்டாயிருக்குது.
மாட்டாங்களா உங்களுக்கு? கொடுத்துட்டீங்களா?
ஆ
போர் பைப்பெல்லாம் போர் மோட்டர் போடணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு. அது உங்களுக்கு வந்துருச்சு, உங்களுக்கு அவங்க போட்டுக்கணும்.
அதெல்லாம் எதுனா
உன்னால் படுத்தாலும் நிம்மதியாக தூங்க முடியல.
அந்த அமௌண்ட்டுக்கு ஒரு பாக்கி வச்சாங்களா உங்களுக்கு?
ஆமாம்
அந்த இடத்த விட்டு போயிடலாமான்ற நினப்பு தான் ஓடிட்டு இருக்குது போலீஸா. அந்த இடத்துல நின்று நம்மளால எப்படி ஜெயிக்க முடியும்?
அந்த போர் பைப்பு போட்டு வேணான்றதுக்கு அதுக்கு 1 லட்சம்.
ஆமாம்
நம்மளை சுற்றி இப்படி எதிரியாக இருக்காங்கன்னா என்ன பண்ணுறதுன்றத வேதனையோட உட்காந்துருக்குற.
ம்
பொண்ணு உங்களுக்கு கொடுத்துட்டீங்களா?
மண்ணால உனக்கு இட பிரச்சனை வந்திருக்கணும் ஆத்தா.
பொண்ணு 70
ஆ
அப்பையில இருந்தே பிரச்சனைகள், கொடைச்சல்கள், நிம்மதி இல்லாத நிலைமை ஓடிட்டு இருக்குது.
கொடுத்துட்டீங்களா? அவங்க பையன் போட்டு எடுத்துக்கணும் அவங்க பையனுக்கு.
ம்
இப்போ அந்த
இருக்கா இல்லையா?
இருக்குது.
குழந்தைக்குங்கிறது போர் மோட்டர்
தொழில் எதுவுமே எதுவுமே
எல்லாம் முடக்கத்துல தான் போகணும்.
போடணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்துருச்சு.
ஆமாம்.
தொழிலில் ஒரு லாபமோ எதுவுமே வராது. நீ நினச்சது ஒன்று,
எதுவுமே இல்லை.
உங்களுக்கு
நடக்கிறது ஒன்றா நடந்துட்டு இருக்குது.
ஆமாம்.
முன்ன மாதிரி இன்னைக்கு உன் வாழ்க்கை நடமாட்டம் கிடையாது.
ம்
கைகள் உடம்புலையுமே பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கணும்.
ஆ
அப்பையிலேருந்தே உனக்கு என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாம தான் நான் திரும்புகிறேன்.
ஆமாம்.
ஏய்,
சொல்கிறாளாப்பா
எத்தனையோ கடவுள்கிட்ட முறையிட்டு பார்க்குற, ஒன்றும் ஆகலை. ஏய்,
கடவுளை தான் வேண்டுறோம், எந்த கடவுளும் பக்கத்தில்.
அவங்க கேட்டாத்தா கொடாங்களாடா
தெய்வமே உனக்கு இல்லை ஆத்தா. தெய்வமே கட்டு போட்டு வெளில நிற்குது.
அவங்க ஏதோ பேசுவாங்க, கேட்பாங்க, நமக்கு என்ன?
தேவையில்லாத கெட்ட கனவுகள் தான் வந்து போயிட்டு இருக்குது உன் இடத்துல.
ஆமாம்
ஆமா,
ஆமாவா இல்லையா?
ஆமாம்.
கூட வச்சாங்களா? ரொம்ப நாளைக்கு முன்னே வச்சுட்டாங்களா?
நிம்மதியாக ஒரு நினப்போட நீ ஒன்றும் இருக்க முடியாது.
அது வச்சு 2 வருஷம் ஆகுது.
ம்
ஒரு நேரத்துக்கு ஒரு புத்தி, ஒரு நேரத்துக்கு ஒரு பொழப்பு, அது மாதிரி தான் போயிட்டு இருக்குது உன் இடத்துல.
ஆமாம் ஆமாம்.
ஏய், செஞ்சு வச்சு ஒரு வருஷ காலம் ஆகுது.
ம்
இந்த 6 மாச காலம் தான் உனக்கு பயங்கர இடர்புடி எல்லாம் பயங்கர கஷ்டத்தை கொடுத்துட்டு வருது.
டாக்டர் சொல்கிறா பணம் இல்லாத பணம் இல்லை, எதாமே இருந்தாலும் அதை கரெக்ட் பண்ணிடுறாளா?
ஆமாம். அதுக்கு என்ன பண்ணுறது?
உன் இடத்துல பிரச்சனை இருக்கிறது தான் கட்டு இருக்குது.
டெய்லி கிளம்புறாள் இல்லையா?
சாமிக்கு கட்டு வச்சு உன் குடும்பத்தை அழிக்கணும்.
டெய்லியும் கிளம்புறேன், காசை
நீ 4 காசு சம்பாரிச்சாலும் நல்லது நடக்கக்கூடாது, வீண் விரயமாக போகணும்.
மாமன் சொல்கிறேன்
பெத்த பிள்ளைங்களாலையும் யாராலையும் சொந்த பந்தாலையும் உனக்கு நிம்மதின்றது கிடையாது.
இந்த உங்களுக்கு
எங்கேயுமே இல்லை. எங்கேயுமே.
மாமனார் கூட அவங்க
அவங்க அப்பா இவங்களுக்கே தான்.
அது என்ன பண்ணுறது?
அந்த இடத்துல கட்டை உடச்சி தெய்வத்தை உள்ள அலை.
ம்
அதுக்கப்புறம் உனக்கு நீ பழைய நிலைமைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருவ.
ம்
தான் எனக்கு இன்றைக்கே பண்ணி கட்டு உடச்சி இன்றைக்கி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற முடியாது.
ம்
அவ்வளோ பிரச்சனைகளை நீ சந்திச்சு வந்திருக்க, உடலாலையும் மனதாலையும்.
ஆமாம். ம்
அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும். உன் பிரச்சனை ஃபஸ்ட்டு தெய்வத்தை ஒரு வீட்டுக்குள்ளே அழைச்சேன்னா நல்லது கெட்டதை உனக்கு சொல்லி வரும். உன் பிரச்சனை தீரும். நீ கவலை கொள்ள வேண்டாம். நான் சொல்கிற பொருளை வாங்கி வச்சுட்டு என்னால் நான் வந்து அழைச்சி உன் கட்டை உடச்சி தெய்வத்தை உள்ளே அழைச்சி உனக்கு நிப்பாட்டி நல்ல மாதிரியே குடும்பத்தை தலை தூக்கி நிப்பாட்டி தரேன்.
ம் ம். இப்போ நான் தொழில் ஒன்று பண்ணியிருந்தேன், அதெல்லாம் கூட இப்போ எதுவும் லாஸ் ஆகிடுச்சு.
எல்லாம் முடக்கத்துல தான் ஆகணும். நீ எதுவுமே 10 ரூபா சம்பாதிக்க முடியாது.
ம்
செலவு மேலே செலவு தாம்மா. தொழில் எல்லாம் முடக்கம். ஆடு மாடாக இருக்கட்டும், விவசாயம் எல்லாம் முடக்கத்தெல்லாம்.
ஆடு மாடெல்லாம் கூட தான்.
நீ நினைக்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காதங்க.
ம். ம். மாடெல்லாம் கூட செனை நிற்கிறதில்ல, இருக்கிற பாலும் எல்லாம் போயிடுச்சு.
இங்கே எல்லாம் எதுவுமே உனக்கு நினைக்கிற அளவு இருக்காது. நஷ்டம்தான் உண்டாகணும் ஒழிச்சு லாபம் இருக்காது.
ம்.
நீ நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. இவ்வளோ வரும்னு நினச்சா கூட அவ்வளோ வராது.
ஆமாம்.
மாமனார் வீடு அதான் அவன் பாத்துக்கிறான்.
நீ மனசால ஒரு கணக்கு போடுவ, ஆனால் நிஜத்துல ஒரு கணக்காக வந்து நிற்கும்.
அவனோட சரி, அவன் அதுல சுத்தம் பண்றான்.
ம்.
அந்த நிலைமை தான் உன் குடும்பத்தில் போயிட்டு இருக்குது.
சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறேன்.
ம்.
அதெல்லாம் அவங்களே சுத்தம் பண்ணிக்கிறாங்க.
அது கட்டு உடச்சாதான் முடியுமா?
அதெல்லாம் அவங்களே பாத்துக்கிறாங்க.
கட்டை உடைக்காமலாம் தெய்வத்தை உள்ள அழைக்க முடியாது. உன் பிரச்சனை தீராது.
ம்.
அந்த இடத்துல நான் எந்த எதுவுமே நடக்கூடாது. நஷ்டம் தான், நஷ்டம் இல்லை, நஷ்டம் உண்டாகணும்.
அதெல்லாம் அவங்களே பாத்துக்கிறாங்க.
4 ரூபா சம்பாதிக்கக்கூடாது. எதிரிகள் தான் உண்டாகணும். வீண் தப்பான அவப்பேர் தான் உண்டாகும்.
ஆமாம்.
நல்லது பண்ணாலும் கெட்ட பேர் தான் உண்டாகும்.
அவங்களே
ம்.
அந்த நிலைமையில தான் இருக்கணும்.
ம்.
ரெண்டு பேருக்கும் பங்கு, ரெண்டு பேருக்கும் பங்கு.
சொந்தமாக பந்தமாக யாரும் கை வலிக்குது.
அவங்க வீடுன்றதுனால
எல்லாம் சொந்தத்தில் வந்து வேணாம் தான் உனக்கு.
அதெல்லாம் பெருக்கிறதில்ல.
ம். சொந்தத்துலேயே தான்.
அதெல்லாம் அவங்க மாமனாரே வந்து பார்த்துக்குவாங்க.
தொழிலில் ஒரு அந்நிய ஆளும் உனக்கு கொடசல் கொடுத்துட்ருக்குது.
அப்பப்போ வந்து பெருக்குவாரு. சும்மா தான் பெருக்குவாரு.
தொழிலில் ஆணும் பெண்ணு ரெண்டுமே வா.
எங்கே போய் அவங்க வெளியே போயிடுறாங்க.
ம்.
அந்த பெரியவங்க அவங்க திருப்பூர்ல இருக்கிறாங்க.
உனக்கு கொடசல் கொடுத்துட்ருக்குது.
ம்.
வராங்க, வருவாங்களா?
நல்லா பழைக்கூடாது. நல்லா அந்த அளவுக்கு முன்னா போயிருக்கும். ஆனால் இப்போ இன்னைக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை.
இன்னைக்கு வருமானம் வரவுக்கு செலவுக்குன்றது கட்டுன்றதே இல்லை.
வந்து போய் எங்கன்னு சொல்லி இறக்கிட்டு போவாங்க. இல்லை, அதெல்லாம் இங்கேயே சாப்பிடுவாங்க.
ம்.
இங்கே சாப்பிடுவாங்க.
ம். இப்படிதான் இருக்குது, எதுவுமே இல்லை.
சரி, கரெக்டாக பெருக்கலன்னா நல்லா தான் இருக்கும். அவங்க வராங்களா?
கட்டை உடைக்காம எந்த பிரச்சனையும் தீர்வாகாது.
ம்.
அதெல்லாம் டெய்லி மழை பெருக்குவாங்க.
சாமிக்கு கட்டை வச்சுட்டு தெய்வம் உள்ளே வந்தால் தான் உனக்கு நல்லது பண்ண முடியும்.
எப்போ ஒரு நாளைக்கு பெருக்குவாங்க. அதுல உள்ள எல்லாம் யாரும் தூங்குறதில்ல.
ம்.
தெய்வமே வெளில நின்று அழுதுட்டு உட்காந்துருக்கல, நீ எப்படி உள்ளே வருவ?
கடைக்கு கர்ப்பகிரி எல்லாம் தூங்கி
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது.
வச்சா நல்லா இருக்கும். ஆனால் பெரிய வரப்போதும்.
அது.